வாங்க, வணக்கம் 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 வணக்கம். வாங்க, இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க, இனிய காலை வணக்கம்.
வாங்க, இனிய காலை வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்கோ, இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? காப்பி குடிச்சிங்களா? வாங்க, இனிய காலை வணக்கம். வாங்க, இனிய காலை வணக்கம் உறவுகளே.
ஆயிரம் உறவு. வாங்க, இனிய காலை வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. காலை வணக்கம். வாங்க, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அது பாருங்க குறும்பு பண்ணுது, அதனால் அடிச்சு விட்டேன். வாங்க அக்கா, வணக்கம் வணக்கம். இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. சரிங்க சரிங்க, வைங்க அக்கா. நீ அடிக்க மாட்டேன். காப்பி குடிச்சிங்களாக்கா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஹாய், வணக்கம் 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 வணக்கம். வாழ்க வளம். நான் கோவை மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்? என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? உங்கள் பேர் என்ன? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? லைவ்ல ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க, இனிய காலை வணக்கம் உறவுகளே. இங்க இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி, பொள்ளாச்சி. காருண்யா. பொள்ளாச்சி. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? காப்பி குடிச்சிங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? தேவிகா அக்கா, என்ன பண்ணுறீங்கோ? வாங்க, இனிய காலை வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இனிய காலை வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க, எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? காப்பி குடிச்சிங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? ஏதாவது தண்ணி வேணுமா? ஐயா வணக்கம், வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வணக்கம், வணக்கம், வணக்கம். வாங்க, வாங்க. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? காப்பி குடிச்சிங்களா? டீ, ஓ, டீ குடிச்சிங்களா? நான் இன்னும் குடிக்கலைங்க, இனிமேல் தான் குடிக்க போகணும். அப்புறம் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வேலையை ஆரம்பிச்சிட்டிங்களா? எல்லாம் சௌக்கியம், எல்லாம் சௌக்கியம். எல்லாம் உங்கள் ஆதரவால் எல்லாம் நல்லா இருக்கும்.
வாங்க, இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க. என்னோட லைவுக்கு வந்த அத்தனை அன்பு கொள்ளவங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி நன்றி. பரவாயில்லைங்க ஐயா, அப்படியே போயிட்டுருக்கு. உங்கள் தொழில் எப்படி இருக்குது? ராமசாமி, அது யாரு? எங்கள் மாம்சம் கேட்குறீங்களா? திருவண்ணாமலையிலிருந்து. ஆ, சொல்கிறேன் சொல்கிறேன். உங்கள் லைவுக்கு வருவார் இல்லைங்க. உங்கள் லைவுக்கு வந்தால் நான் கேட்டேன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். வேலையை ஆரம்பிச்சிட்டிங்களா? இன்னும் இல்லைங்களா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஆ சரி சரி, போயிட்டாங்க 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 போயிட்டாங்க. என்னோடய லைவுக்கு வந்து என்னோட இந்நேரம் வரைக்கும் பேசி லைக் பண்ணதுக்கு கோடான கோடி நன்றிகள். போயிட்டாங்க. நன்றி நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. ஓம் சரவணபவா. இனிய காலை வணக்கம். வாங்க, வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க.
வாங்க, இனிய காலை வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? காஃபி குடிச்சீங்களா? வாங்க, இனிய காலை வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க, live ஒரு லைக் பண்ணுங்க, எனக்கும் ஆதரவு கொடுங்க. ஒரு மாடு வாங்கி விடுங்க. கோமாதா தானே நல்லது. காலையில் போய் அதனோட முகத்தில் முழிச்சிட்டு இப்படி அதனோட சாணி எண்ணி போட்டால் நம்மளுக்கு எவ்வளவோ நல்லது. அதனால் வாங்கி விடுங்க, மேயட்டும். உங்களுக்கு தோட்டம் இருக்கா? தோட்டம் இருந்ததுன்னா வாங்கி விடலாமே. ஒரு மாடாவது வாங்கி விடுங்க, மேயட்டும் அது. வாங்க, இனிய காலை வணக்கம் உழவர்களே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. அனைவருக்கும் இனிய நற்காலை வணக்கங்கள். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிங்களா? காஃபி குடிச்சிங்களா? வாங்க, அப்படியே பப்பாளி மரத்தை பார்த்துட்டு வரலாம். பப்பாளி காய்களை பாருங்கள். பப்பாளி காய்கள் பாருங்கள்.
இப்போ தான் காய் பிடிச்சிருக்குது, இன்னும் பழுக்க ஆரம்பிக்குது. பார்த்தீங்களா? வாங்க, இனிய காலை வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க, இனிய காலை வணக்கம். வாங்க, வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம் உறவுகளே. வாங்க வாங்க, இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க உறவுகளே, இனிய ஞாயிறு காலை வணக்கம். இன்னும் சாப்பிட்ருக்காங்க. வாங்க, இனிய காலை வணக்கம் உறவுகளே. வாங்க, இனிய காலை வணக்கம் உறவுகளே. வாங்க பேசலாம். ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் ஆதரவு கொடுங்கள் அன்பு தோழர்களே, அன்பு உறவுகளே. வாங்க, இனிய காலை வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. எல்லாம் என்ன பண்ணுறீங்க காலையில்? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? காப்பி குடிச்சிங்களா?
வாங்க, இனிய காலை வணக்கம் உறவுகளே, வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இனிய காலை வணக்கம் உறவுகளே, வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. ஏ அண்ணா, ஜாயின் பண்ணிடு. கரண்ட் இப்போ தான் வந்துருக்குது. கரண்ட்டு அது ஆஃப் பண்ணிருந்தா. வாங்க, இனிய ஞாயிறு காலை வணக்கம். வணக்கம், வணக்கம் உறவுகளே, வாங்க. காலை வணக்கம்டா, காலை வணக்கம், காலை வணக்கம். அம்மா வீட்டில் இருக்கிறாங்க. நான் இங்கே மாட்டுசாலையில் இருக்கிறேன், அம்மா வீட்டில் இருக்கிறாங்க. லைவ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். வாங்க, இனிய காலை வணக்கம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க காலையில்? வாங்க, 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 இனிய காலை வணக்கம். தூங்குறேனே, தூங்கிட்டே டைப் பண்ணிட்டு இருக்கிறீங்க, சாட் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? என்னம்மா எங்கூட தூங்கிட்டே பேசிட்டு இருக்கிறீங்க? ஐயையே. இன்னும் எழுந்திருக்கலையா? மணி 7 ஆக போகுது. எழுந்துறீங்கோ, போய் காப்பி குடிங்கோ.
வாங்க, இனிய காலை வணக்கங்கள். வாங்க, இனிய காலை வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.